14,000 அடி உயரத்துல இருந்து விழுந்த ஒரு பொண்ணு எறும்பு கடிச்சதால உயிர் பொழைச்சிருக்காங்க. அப்படி ஒரு உண்மையான ஸ்டோரி பத்தி தான் சொல்ல போறேன். Hi, this is Deepika Roshan. 1999ல அமெரிக்கால ஜுவான் மொரைன்னு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்க ஒரு பேங்க் எம்ப்ளாயி. அவங்க ஸ்கை டைவிங்கும் பண்ணுவாங்க. இது வரைக்கும் 30 தடவை ஸ்கை டைவிங் ரொம்ப சேஃபா விளையாடி இருக்காங்க. அவங்க ஸ்கை டைவிங் பண்ணும்போது அவங்களோட மெயின் பேராஷூட் ஓப்பன் ஆகாம இருந்திருக்கு. அதனால அவங்க 14,000 ஃபீட் ஹைட்ல இருந்து விழுந்துட்டு இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் பேக்கப் பேராஷூட் ஓப்பன் ஆயிருக்கு. ஆனா அதுவும் சரியா வேலை செய்யாம அவங்க 130 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல விழுந்திருக்காங்க. சாதாரணமா அவ்வளோ ஹைட்ல இருந்து விழுந்தவங்க உடனே இறந்துருவாங்க. ஆனா ஜான் மொரே உயிர் தப்பிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு எறும்பால. அவங்க இந்த ஃபயர் ஆண்ட்ஸ் வகையை சேர்ந்த எறும்பு புத்து மேல விழுந்திருக்காங்க. ஸோ அங்க இருந்த ஆயிரக்கணக்கான எறும்புல ஒரு 200 எறும்புக்கு மேல அவங்களை கடிச்சிருக்கு. இதனால மெடிக்கல் எக்ஸ்பர்ட் சொன்னது என்னன்னா, அந்த பைட்ஸ் தான் அவங்கள உடலை அலர்ட் பண்ணி பிளட் சர்க்குலேஷன் நிக்காம பாத்துட்டு இருந்திருக்கான். அதாவது இந்த எறும்புகள் கடிச்சதுனால அட்ரினலின்னு ஒரு ஹார்மோன் சுரந்திருக்கு. உயிருக்கு ஆபத்து வரும்போது அதை ஃபைட் பண்றதுக்காக இந்த ஹார்மோன் இது வந்து ரிலீஸ் ஆகுமா. இந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால ஹார்ட் பீட் வேகமா அடிக்குமா, சுவாசம் ஃபாஸ்டா இருக்குமா, மசில்ஸ் அதிக எனர்ஜி சப்ளை ஆகுமா, மைண்ட் எப்பவுமே அலர்ட்டா இருக்குமா, பெயின் கூட கொஞ்சம் குறைவா ஃபீல் ஆகுமா. ஸோ அதனால இது வந்து சர்வைவல் மோடுக்கு போயிடுமா. ஸோ அதனால தான் ஜான் மொரேக்கு இது ஒரு பெயின் ஷாக் மாதிரி ஆகி அவங்களோட பிரெயினும் ஹார்ட்டும் ஆக்டிவேஷன்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 17 சர்ஜரிஸ் பண்ணி இன்டென்சிவ் கேர்ல இருந்து அவங்க உயிர் தப்பிச்சிருக்காங்க. ஒரு குட்டி எறும்பால மிராக்கல் சர்வைவர் ஆன இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி உண்மையான ஸ்டோரிஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.